ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. கடந்த சில வாரங்களுக்கு பின்பு மறுபடியும் சங்கீதங்களில் மேசியாவை காண்போம் என்கிறதான தொடரை நாம் இந்த வாரத்திலிருந்து தொடரவிருக்கிறோம். ஜெபித்து கொள்ளுங்கள். இந்த தொடரை நாங்கள் தொடர்ச்சியாக செய்து முடிக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இன்றைக்கு நாம் 38வது சங்கீதத்தை நம்முடைய கவனத்திற்காக எடுத்துக்கொள்ளப் போகிறோம். இந்த 38ஆம் சங்கீதம் ஒரு எளிய தலைப்போடு கூட வருகிறது. தலைப்பு விதமாக சொல்லுகிறது, நினைவு கூர்தலுக்காக தாவீது பாடின லியாஸ்கர் என்னும் சங்கீதம். இந்த இடத்துல சொல்லக்கூடிய லியாஸ்கர் என்று சொல்லக்கூடிய எபிரேய வார்த்தைக்கு நினைவு கூர்தல் என்கிறதான ஒரு அர்த்தம் இருக்கிறது. இந்த சங்கீதத்தில் 22 வசனங்கள் வருகிறது. இந்த சங்கீதம் ஒரு பாவ அறிக்கையின் சங்கீதமாக வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. சங்கீதக்காரனாகிய தாவீது, இங்கே சொல்லப்பட்டது போலவே தாவீது தன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்து ஆண்டவர் சகாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல ஒரு ஊக்கமான வேண்டுதலை வைக்கிறார். அதைத்தான் அவர் பாடலாக எழுதி வைத்திருக்கிறார். இந்த சங்கீதத்தில் வரக்கூடியதான அவருடைய சரீர ரீதியான பாவம், அவருடைய வாழ்வில் ஏற்படுத்தினதான பாதிப்புகள் எந்த காலகட்டத்தில், தாவீதினுடைய வாழ்வின் எந்த காலகட்டத்தில் நடந்தது என்பதை நாம் யூகிக்க முடியவில்லை. பல காரியங்களை அவர் சொல்லுகிறார். மிக குறிப்பாக அவருக்குள் அவர் செய்த பாவம் ஏற்படுத்தின விளைவை அவர் பேசுகிறார். அவர் சரீர வியாதியை குறித்து பேசுகிறார். அவருக்கு இருக்கக்கூடிய கலக்கங்களை குறித்தெல்லாம் பேசுகிறார். அப்ப எந்த நேரத்துல ஒரு சில தாவீது செய்த ஒரு சில பாவங்களை நமக்கு வேதம் சொல்லி இருந்தால் கூட, குறிப்பாக இந்த காலகட்டத்தில் அவர் இதை பாடினார் என்று நம்மால் யூகித்து சொல்ல முடியவில்லை. ஆனால் பொதுவாக நாம் சொல்லுவோமே என்று சொன்னால், இது ஒரு பாவ அறிக்கையின் ஒரு சங்கீதமாக இந்த சங்கீதம் வருகிறது. நாம் என்ன செய்ய போகிறோம்? இந்த சங்கீதத்தை தாவீதினுடைய வார்த்தைகளின்படியே 5 பிரிவுகளாக நாம் பிரிக்க போகிறோம். முதல் பிரிவு, நாம் முதல் 10 வசனங்களிலே அவர் தனக்கு இருக்கக்கூடிய சூழல்களை சொல்லும் பொழுது, முதல் 2 வசனங்களில் தேவன் அவர் மீது கோபம் கொண்டிருக்கிறதை அவர் தேவனுக்கு சொல்லுகிறார். அது தேவனுடைய கோபம் அம்பு போல தன் மீது தைத்திருக்கிறது என்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். உமது அம்புகள் எனக்குள்ளே தைத்திருக்கிறது, உமது கை என்னை இருத்துகிறது. ஆண்டவரே, உம்முடைய கோபம் என்னை பாரப்படுத்துகிறது, என்னை அதிகம் அதிகமாய் நெருக்குகிறது என்கிற வார்த்தைகளில் அவர் முதல் 2 வசனத்துல சொல்றாரு. 3வது வசனத்திலிருந்து 5வது வசனம் வரைக்கும் இந்த கோபத்துக்கு காரணம் என்ன, ஆண்டவருடைய அம்புகள் அவருக்குள் தைக்கிறதற்கும் அவருடைய கரம் அவரை இருத்துகிறதற்கும் என்ன காரணம்? காரணம் என்னன்னா, இவருடைய பாவம் இவரில் ஏற்படுத்தினதான மிகப்பெரிய பார சுமை. அதைத்தான் 3வது வசனத்திலிருந்து 5வது வசனத்துல வரைக்கும் சொல்றாரு. ஆண்டவரே, உம்முடைய கோபத்தினால் எனக்கு ஆரோக்கியம் இல்லாமல் போயிருச்சு அப்படிங்கிறத 3வது வசனத்துல சொல்றாரு. 4வது வசனத்துல என் அக்கிரமம்தான் இதற்கு காரணம், அது என் தலைக்கு மேல பெருகிருச்சு, என்னால தாங்கவே முடியாத பாரமாக என்னுடைய அக்கிரமம் மாறி போயிருச்சு, என்னுடைய மதிகேட்டு நிமித்தம், இது என்னுடைய தவறு, என்னுடைய மதியீனம், புத்திக்கேடு, அதனால இப்போ என் சரீரத்தில் இருக்கிற புண்ணெல்லாம் அழுகி நாற்றம் எடுக்கிறது என்கிறதான வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். இதை தொடர்ந்து 6வது வசனத்திலிருந்து 8வது வசனம் வரைக்கும் இந்த பாரச்சுமையும் இந்த சரீர வேதனையும் அவரில் உண்டாக்குகிற மாற்றங்கள், அவர் சரீரத்துல என்ன மாதிரியான உணர்வுகள் அவருக்கு வருகிறது. நான் வேதனைப்படுறேன். யோபு சொல்றது போலவே சொல்றார், எனக்கு இரவும் பகலும் ஒரு இளைப்பாறுதல் இல்லை, நாள் முழுவதும் எனக்கு துக்கம், என் மாம்சத்துல ஆரோக்கியம் இல்லை, எனக்கு பலமே இல்லை, என்னுடைய இருதயம் அப்படி கொந்தளிக்கிறது, நான் கலங்கி போய் நிற்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். இதை சொல்லிட்டு அடுத்த 2 வசனங்களில், 9வது 10வது வசனங்கள்ல, ஆண்டவரே இதெல்லாம் உமக்கு தெரியும், என் ஏக்கங்கள் எல்லாமே உமக்கு முன்பாகத்தான் இருக்கிறது, என் கண்ணில் ஒளி முதலாக இல்லாதவாறு அப்படியே இருண்டு போகக்கூடியதான நிலைமை எனக்கு வந்துருச்சு. அப்போ இந்த முதல் பிரிவில் அவர் என்ன சொல்றாரு? தேவ கோபம், பாவம் என் மேல் ஏற்படுத்தின பார சுமை, எனக்கு இருக்கக்கூடிய வேதனை, என்கிட்ட பலமே இல்லை. இது ஒரு புறம் இருக்கிறது. அடுத்த பகுதியில் என்ன சொல்றாரு? ரெண்டாவது பகுதியில் 11வது வசனத்திலிருந்து 14வது வசனம் வரைக்கும் இவருடைய எதிரிகள் இவருடைய இந்த சூழலை எவ்வாறு தங்களுடைய கையில் எடுத்து இவருக்கு விரோதமாய் செயல்படுகிறார்கள் அப்படிங்கிறத அவர் அடுத்த பகுதியில் பேசுறார். இதுல எதிரிகள் மாத்திரமல்ல, நண்பர்களும் கூட.
தனக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது தன்னோடு சேர்ந்து நிற்க வேண்டிய நண்பர்கள், தோள் கொடுக்க வேண்டிய நண்பர்கள் பிரிந்து போகிறார்கள். ஏற்கனவே தான் வாழ்க்கை நாசமா போகணும்னு நினைக்கிற எதிரிகள் கை கொட்டி தங்களுக்கு வாய்ப்பு வந்ததாக சந்தோஷப்படுகிறார்கள். அதைத்தான் அவர் அப்படியே படம் பிடிச்சு காமிக்கிறாரு. என் சிநேகிதர் தோழர் என்னுடைய வாதையை கண்டு விலகி நிற்கிறாங்க. என் சொந்தக்காரங்க தூரமாக போயிட்டாங்க. ஆனால் என் சத்துருக்கள் நமக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னு சொல்லி எனக்கு பொல்லாப்பு நேரிட வேண்டும் என்பதற்காக கேடானதை பேசி நாள் முழுவதும் வஞ்சனைகளை யோசிக்கிறார்கள். நான் நிர்கதியான நிலையில் இருக்கிறேன். நண்பர்கள் என்னோடு இல்லை, எதிரிகள் எப்பொழுதும் நான் அழிந்து போகணுங்கிறது தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் என்ன செய்கிறேன்? இந்த நேரத்தில் காது கேளாதவனை போல இருக்கிறேன், வாய் பேசாதவனை போல நான் இருக்கிறேன், செவிடனும் ஊமையனுமாய் இருப்பது போன்று என் நிலைமை மாறிவிட்டது என்று அவர் சொல்றார். இந்த இடத்துல நான் ஒரு காரியத்தை சொல்லிக்கொள்ள வேண்டும். நாம் புதிய ஏற்பாட்டு விசுவாசிகள், கிருபையை பெற்றிருக்கிறோம். நாம் பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல, கிருபைக்கு கீழ்ப்பட்டவர்கள். பாவம் நம்மை மேற்கொள்ள மாட்டாது. ஆனால் அதே நேரத்தில் நான் கிருபையில் இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே பாவத்தில் நான் தொடருவேனே ஆனால் கிருபையின் மேன்மையை நான் இன்னும் உணர வேண்டிய விதத்தில் உணரவில்லை என்பதுதான் அர்த்தம். எவன் ஒருவன் பாவத்தினுடைய விகாரத்தை உணராமல் இருக்கிறானோ, எவன் ஒருவன் பாவத்தை குறித்த ஒரு அசட்டை மனப்பான்மையோடு இருக்கிறானோ, அவன் மெய்யாய் கிறிஸ்துவின் கிருபையை உணரவில்லை. வேறு வார்த்தையில சொல்லுவோன்னு சொன்னா, அவன் தன்னை கிறிஸ்துவை விட பலசாலி என்று நினைத்து கொள்ளுகிறான். கிறிஸ்துவை விட பலசாலி ஒருவர் இருக்க முடியாது. அப்போஸ்தலனாகிய யோவான் மிக அழகாக எழுதுகிறார், என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாத படிக்கு இவைகளை எழுதுகிறேன். நாம் பாவம் செய்யும் பொழுது நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிற ஒருவர் நமக்காக இருக்கிறார். அப்படியானால் பாவம், நான் செய்கிற பாவம் என்னுடைய வாழ்வில் அதனுடைய தாக்கம் உண்டாகாமல் போவதில்லை என்பதை நான் உணர வேண்டும். ஆம், எவனுடைய பாவங்களை கர்த்தர் மன்னிக்கிறாரோ, எவனுடைய அக்கிரமங்களை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய பாவங்களை அவர் மூடுகிறாரோ அவன் பாக்கியவான், உண்மைதான். ஆனால் பாவம் ஏற்படுத்துகிற விளைவுகளை நான் தவிர்க்க வேண்டுமே ஆனால் நான் ரட்சிக்கப்பட்ட பின்பும் எச்சரிப்போடு வாழ வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கிறது. கிருபையை உயர்த்தி பேசின பவுல், மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை அடக்கி ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன் என்றார். அப்போ அதை குறித்ததான ஒரு முக்கியமான எச்சரிப்பு ஒவ்வொரு விசுவாசிக்கும் ஒவ்வொரு ஊழியனுக்கும் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம் என்பதை நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த 13வது 14வது வசனத்துல காது கேளாதவன் போலவும் வாய் திறவாதவன் போலவும் ஆனேன் என்று அவர் சொல்லுகிறார். அவர் தன்னுடைய இயலாமையில் அதை சொல்லுகிறார். நம்முடைய தலைப்பு மேசியாவை காண்போம், சங்கீதங்களில் மேசியாவை காண்போம். நம்முடைய மேசியா நம்முடைய பாவத்திற்காக அவர் அடிக்கப்பட்ட பொழுது இதை குறித்து ஏசாயா தீர்க்கன் எழுதும் போது சொல்லுகிறார், அவர் மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பதாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டை போல அவர் மௌனமாயிருந்தார், தம்முடைய வாயை திறவாதிருந்தார். அநேகர் பேசிய வருத்தமான சொற்கள், ஏளனமான சொற்கள், தேவையில்லாத பழி சொற்கள் எல்லாம் அவர் காதுகளில் கேட்டாலும் உங்களுடைய என்னுடைய மீட்பிற்காக அவர் வாய் திறவாதவராய் காது கேளாதவர் போலாய் இருந்தார். எதற்காக? நான் மீட்பின் ஒளியில், சத்தியத்தின் வெளிச்சத்தில், அவருடைய பரிசுத்தம் தருகிற விடுதலையின் வாழ்வில் வாழ வேண்டும் என்பதற்காக அவர் அதை செய்தார் என்பதை நான் இங்கே ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து அடுத்த பிரிவில் என்ன சொல்றார்னா, ஆண்டவரே, என் சூழ்நிலை இதுவாக இருந்தாலும் உம்முடைய கோபம் இருக்கு, என் பாவம் என்னை அழுத்துகிறது, என் நண்பர்கள் என்னை விட்டு போயிட்டாங்க, என் எதிரிகள் இதுதான் சமயம் என்று தேடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்போ எனக்கு நம்பிக்கை என்ன? நீர் ஒருத்தர் தான்ப்பா நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை அறிக்கையிடுகிறார். எங்கே அறிக்கையிடுகிறாரு? 15வது 16வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, கர்த்தாவே உமக்கு காத்திருக்கிறேன், என் தேவனாகிய ஆண்டவரே நீர் மறு உத்தரவு கொடுப்பீர். ஏன்னா என் எதிரிகள் என் நிமித்தம் சந்தோஷப்பட்ட கூடாது, அதுக்காக இதை சொல்றேன். ஏன்னா என் கால் தவறும் போது அவர்கள் என் மேல மேன்மை பாராட்டுவாங்க. அப்போ எனக்கு இப்போ வேறு வழி இல்லை, எனக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்கு, உமக்கு காத்திருக்கிறேன், எனக்கு நீர் மறு உத்தரவு கொடுப்பீர் என்கிற நம்பிக்கையை அவர் வெளிப்படுத்துகிறார். அதை வெளிப்படுத்திட்டு மறுபடியும் தன்னுடைய எதிரிகள் தன்னிலும் அதிக பலத்தோடு இருக்கிறார்கள் என்பதை 17வது வசனத்திலிருந்து 20வது வசனம் வரைக்கும், அதாவது நான் இடறி விழுகிறதற்கு ஏதுவாய் இருக்கிறேன், இப்ப என் பாவத்தை நான் அறிக்கையிடுகிறேன் ஆண்டவரே, என் பாவத்து நிமித்தம் நான் விசாரப்படுகிறேன் ஆண்டவரே. அந்த அறிக்கையிடுதல் என்பது ரட்சிக்கப்பட்ட பின்பும் நமக்கு தேவையா இருக்கிறது. நாம் தவறு செய்யும் பொழுது, அப்பா நான் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னியும் என்று சொல்லுவது நமக்கும் ஆண்டோருக்கும் இடையில் இருக்கக்கூடிய இந்த பாவம் ஏற்படுத்தின அந்த பிரிவை மறுபடியும் சரி செய்கிற ஒரு அற்புதமான ஒரு களிம்பு என்பது என்னன்னா பாவ அறிக்கை. அவர் அதான் செய்கிறார், நான் அறிக்கையிடுகிறேன், நான் விசாரப்படுகிறேன் சொல்லிட்டு சொல்றாரு, என் சத்துருக்கள் பலத்திருக்கிறாங்க, என்னை பகைக்கிறவர்கள் பெருகி இருக்கிறார்கள். இதுல 20ஆம் வசனம் ரொம்ப முக்கியமான வசனம். நான் நன்மையை பின்பற்றுகிறபடியினால் நன்மைக்கு தீமை செய்கிறவர்கள் என்னை விரோதிக்கிறார்கள். தாவீது என்ன சொல்றாருன்னா, நான் தீமையில் வாழ்கிறவன் அல்ல, நன்மை செய்கிறவன். அப்ப நன்மை செய்கிறவன் பாவம் செய்கிறதற்கு முடியுமா? முடியும். ரட்சிப்பில் இருக்கிற ஒரு மனிதன் பாவத்தில் விழுகிறதற்கு வாய்ப்பு இருக்கா? நிச்சயமா இருக்கு. அதனாலதான் புதிய ஏற்பாடு முழுவதிலும் எச்சரிப்பு கொடுக்கும். இயேசுவே அந்த எச்சரிப்பு கொடுத்திருக்கிறார். ஆயத்தமாயிருங்கள், விழித்திருங்கள், ஜாக்கிரதையா இருங்கள், எச்சரிப்பாயிருங்கள். இதெல்லாம் சொல்லுகிறதற்கு காரணம் என்னன்னா, நீ என்னைக்குமே இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் தேவனை சார்ந்து எச்சரிப்போடு தான் நீ வாழ வேண்டும் என்பதை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அந்த எச்சரிப்பெல்லாம் எனக்கு தேவையில்லைன்னு சொன்னா நீங்க ஆண்டவரோட பலசாலிகள் என்று சொல்லுகிறீர்கள். அவரோட பலசாலியா இருக்க முடியுமா? அந்த கேள்வியை கேட்டு பாருங்கள். சொல்லிட்டு தான் கடைசி 2 வசனங்கள்ல, ஆண்டவரே என்னை கைவிடாதேயும், எனக்கு தூரமாகாதேயும், என் ரட்சிப்பாகிய ஆண்டவர் நீர் எனக்கு சகாயம் செய்ய நீர் தீவிரிக்க வேண்டும் என்பதை சொல்லுகிறார். பிரியமானவர்களே, தேவனோடு கூட இருக்கிற உறவை இழக்கச் செய்வது பாவம். கெத்செமனே தோட்டத்தில் இயேசு கிறிஸ்து தாம் மனுக்குலத்தின் மீட்பிற்காக செய்ய போகிற பிராயசித்தத்தின் நிமித்தம் ஏற்பட போகிற விளைவுகளை அவர் உணர்ந்தவராய், தனக்கும் தேவனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த உறவில் ஒரு கணம் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்கிறதான ஒரு நிலைக்கு நேராக வரக்கூடிய அந்த ஒரு அகோரத்தின் தன்மையை உணர்ந்தவராய், அவர் அதிக வியாகுலப்படுகிறார், மிகவும் வியாகுலப்படுகிறார். நான் என்ன செஞ்சாரு? அதிக ஊக்கத்தோட விண்ணப்பம் பண்ணினார். அவருடைய வியர்வை இரத்தத்தின் பெரும் துளிகளாய் தரையில் விழுந்தன. அத்தனை ஊக்கமாய் அவர் ஜெபித்தார். பரலோகத்திலிருந்து ஒரு தேவதூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினான் என்று நாம் வாசிக்கிறோம். இது எதை சொல்லுகிறது? பாவத்தின் அகோரம். நம்ம ஒவ்வொரு நிமிஷத்துலையும் அதை உணரணும். என்னுடைய வாழ்வு தேவனுடைய வெளிச்சத்தை விட்டு இருளுக்கு நேர போகும் பொழுது அந்த கெத்செமனேயினுடைய காட்சி எனக்கு முன்னால வரணும். கெத்செமனேயில் அவர் சிந்தின அந்த இரத்த வேர்வை, இரத்தத்தின் பெரும் துளிகள் என் கண்களுக்கு முன்பதாக வர வேண்டும் பிரியமானவர்களே. ஏன்னா ஏசாயா சொல்றாரு, இந்த வேதனை, வருத்தம், கஷ்டங்கள், மன பாரம், சரீர பிரச்சனை, இதெல்லாம் அவர் ஞாபகப்படுத்தி சொல்ற, நம்முடைய மீறுதலை நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுகிற ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். சுகம் அவர் பட்ட காயம் அவரில் ஏற்படுத்தின அந்த விளைவின் விளைவாகத்தான், அவருடைய தழும்புகளின் வழியாகவே, அவருடைய தியாகத்தின் வழியாகவே எனக்கு சுகம் இருக்கிறது, எனக்கு மீட்பு இருக்கிறது. இதை நம்ம மறந்து போகக்கூடாது. என் மீட்பரை, என் இரட்சகரை பாவம் காயமடைய செய்திருக்கிறது. நான் திரும்பவும் அவரை காயத்திற்கு உள்ளாக்க மாட்டேன் என்கிற ஒரு தீர்மானத்தோடு நாம் வாழ வேண்டியது அவசியம். இந்த சங்கீதத்தினுடைய அந்த நினைவு கூறுதல் அப்படிங்கிற வார்த்தை லியாஸ்கர், இது 70வது சங்கீதத்தில் இதே மாதிரி வருகிறது. இந்த நினைவு கூறுதல் என்கிறதுனால ஒரே ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கும் பொழுது 2 கள்ளர்கள் இருந்தார்கள். ஒரு சுவிசேஷம் சொல்லுகிறது 2 கள்ளருமே அவரை நிந்தித்தார்கள் என்று சொல்லி, இன்னொரு சுவிசேஷத்தில் ஒரு கள்ளன் நீ கிறிஸ்துவானால் உன்னையும் மீட்டுக்கோ எங்களையும் மீட்டுக்கோ என்று சொல்லும் பொழுது வேறொரு கள்ளன் சொல்லுகிறான், நீ அப்படி பேசாத, நீ கடவுளுக்கு பயப்படுறது இல்லையா, நாம் நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், அவரோ தவறு ஒன்றும் செய்யவில்லைவேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும் பொழுது அடியேனை நினைத்தருளும் என்கிறான். அந்த வேதனைக்கும் மத்தியில் இயேசு அவனை பார்த்து சொல்லுகிறார், நீ இன்றைக்கு என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். என் இரட்சகர் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுதே பரதேசிலே தம்மோடு கூட நினைவு கூறுதலோடு சேர்க்க துவங்கினவர் இன்றளவும் அதை செய்து கொண்டிருக்கிறார். இந்த உலகம் முடியும் வரைக்கும் தம்முடையவர்களை பரதீசில் சேர்க்கிறதற்கான வேலையை அவர் தொடர்ந்து செய்வார். இந்த பூமியில வாழ்கிற நாம் அவரோடு கூட இருக்கிற அந்த உறவின் மேன்மையை அனுபவிக்க வேண்டுமானால் அவரோடு இருக்கிற அந்த உறவில் தான் நாம் வளர வேண்டுமே ஒழிய அவருடைய வெளிச்சத்தை விட்டு தூரப்பட்டு பாவத்திற்கு உட்பட்டு திரும்பி சஞ்சலப்பட்டு வருத்தத்திற்கு போய் திரும்ப நாம புதுப்பிக்கப்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. பாவம் மிகப்பெரிய பாரச்சுமை. கிறிஸ்துவோடு இருக்கிற வாழ்வு பரலோக வாழ்வு. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.